Dindigul வளர்ந்திட மண்ணின் மகள் திண்டுக்கல் திலகபாமாவிற்கு வாக்களிப்பீர்.
அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று அவரது மனைவி அனுராதா தேனி தொகுதி வாக்காளர்களை வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஆண்டிப்பட்டி பகுதி பிரச்சாரத்தின் பொழுது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
எப்போதும் போல உங்கள் வீட்டு பிள்ளையா தான் வந்திருக்கார். அதே டிடிவி தினகரனா தான் திரும்பி வந்திருக்காரு. ஆர்கே நகர்ல பட்டனே தேஞ்சு போச்சு, எது அந்த குக்கர் சின்னத்துக்கு. அதே போல இந்த தடவை ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த பட்டன் தேயணும். அங்க உள்ள ஆபீசர் எப்படி அப்ப சொன்னாங்களோ பட்டனே தேஞ்சு உடஞ்சு போச்சுன்னு, அது மாதிரி நீங்க எல்லாம் போடணும். அதே போல வாக்கு எண்ணிக்கையின் போது குக்கர் விசில் அடிக்கணும். குக்கர் அடிக்கிற விசில் தமிழகம் எல்லாம் தெரியணும். அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் உங்க வீட்டு பிள்ளையை நீங்க சாதாரண வெற்றி பெற வைப்பீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தாலும் சாதாரண வெற்றியாக இது இருக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளவு சொந்தங்கள் தேனியில இருக்கும்போது அது தமிழக வரலாற்றிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அவர் உங்கள் வீட்டு பிள்ளையா இருந்து உங்களுக்கு எல்லாம் செய்வாரு, உங்களுடனே இருப்பார், உங்களுக்காக உழைப்பார்னு சொல்லிக்கிறேன். குக்கருக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற ஓட்டு. குக்கருக்கு போடுற ஒரு ஒரு ஓட்டும் இந்த தேனி தொகுதியின் வளர்ச்சிக்கான ஓட்டுங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன்.